திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளில் முதல் அதிகாரத்தில் அகரம் முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என பாடியிருப்பார். திருவள்ளுவர் குறிப்பிட்ட அந்த ஆதி பகவன் யார்? இந்து மதத்தில் குறிக்கப்பட்ட கடவுள்களில் ஒருவர்தான் அந்த ஆதி பகவன். அதற்கான ஆதாரம், ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலுங்கரி என்று தேவர்களின் தலைவனான இந்திரனை குறிப்பிடுகிறார். மடியுளாள் மாமுகடி என்ப மடியிலான் தாளுளான் தாமரை நாள் என்று விஷ்ணுவின் மனைவியாகிய லட்சுமியை குறிப்பிடுகிறார். மடியிலா மன்னவன் எய்தும் அடியளந்தான் தாயதெல்லாம் ஒருங்கு என்று உலகளந்த பெருமாளாகிய மகாவிஷ்ணுவை குறிப்பிடுகிறார். அப்படியென்றால் அந்த ஆதி பகவன் யார்? அந்த ஆதி பகவன் வேறு யாருமல்ல, இந்து மதத்தில் குறிக்கப்பட்ட சிவபெருமான் தான் அந்த ஆதி பகவன். ஆனால் சிவபெருமான் உண்மை கடவுளா என்றால் இல்லை. அப்படியென்றால் உண்மை கடவுள் யார்? விவரமாக தெரிந்து கொள்ள கீழே உள்ள பிளே பட்டனை தொட்டு பாருங்கள். அதிர்ந்து போவீர்கள்.